Thanks to Dhanush brother. ஆக்சுவலாக இது ஆடியோ லான்ச்ல பேச வேண்டியது, பட் உங்களுக்கு மு- உங்களுக்கு உங்களுக்கு முன்னாடி சொல்றேன். Because அந்த பாட்டை வந்து சோல்ஃபுல்லா ஆக்குனது Dhanush brother. His voice is amazing. L அவர் பாடின பாட்டை எல்லாமே நம்ம முணுமுணுக்கிற மாதிரி தான் இருக்கும். இவ்வளோ நடந்து நீ ஓடிக்கிட்டு இருக்கன்னா அதுக்கு ஒரே ஒரு அர்த்தம் தான், இதுதான் ஒன் டைம், போட்டு தாக்கு, போட்டு தாக்கு. நம்ம எல்லாருமே வந்து சாம் வந்து அவ்வளோ அழகான மியூசிக் கொடுத்துருக்காரு. இவ்வளோ இது அந்த பேட்டியில பார்க்கும்போது தெரிஞ்சு நிறைய பேருக்கு என்ன சாம்னு தெரியாதுன்னு. இப்போ உங்களுக்கு தெ எல்லாருக்கும் தெரியும் சார், கவலையப்படாதீங்க. இல்ல, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப பொறுப்பும் அது கூட சேர்ந்து வந்தது. ஏன்னா இப்போ அந்த டைட்டிலுக்கு தகுந்தாப்புல நம்ம அங்க பெர்ஃபார்ம் பண்ணோம், அது ஆடியன்ஸை கொண்டு போய் சேர்க்கணும். அண்ட் அந்த கதைக்கு அது ரொம்ப ஆப்டாகவும் இருந்துச்சு. ஆஸ் சார் சொன்ன மாதிரி ஆஹ் நீங்க படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ரெண்டு துருவங்கள். ஸோ ரெட்டத்தலை அண்ட் அதுல I think it's a very strong character. ரெண்டு ஸ்ட்ராங் கேரக்டர். நீங்க எது சூஸ் பண்ணுவீங்கன்னு you itself get confused, அந்த மாதிரி இருக்கும். பட் எப்படியும் ஒன்று டாமினேட் பண்ணும், அது வேற விஷயம். பட் எப்படி எனக்கு விக்டர்ல வந்து ஒரு டயலாக் வந்ததோ, டே விக்டர், இவ்வளோ நடந்து நீ ஓடிக்கிட்டு இருக்கன்னா அதுக்கு ஒரே ஒரு அர்த்தம் தான், இதுதான் ஒன் டைம், போட்டு தாக்கு, போட்டு தாக்கு. ஸோ எப்போ எப்போ நான் வந்து ரொம்ப டவுனா ஃபீல் பண்ணாலோ இந்த டயலாக் தான் எனக்கு ஒலிச்சிட்டு இருக்கும். என்னமோ கௌதம் சார் எனக்காகவே எழுதின மாதிரியான ஒரு விஷயம். ஸோ அது அது கேட்கும் போதெல்லாம் அது எனக்குள்ளேயே மைண்டுக்குள்ள ப்ளே பண்ணிவேன். ஸோ அது ப்ளே பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு எனர்ஜி எனக்குள்ள வரும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் பண்ணும் போது அது அப்படியே ப்ளே ஆகிட்டே இருந்தது. ஆஹ் அது இல்லாம இதுல ஒரு டயலாக் ஒன்று சொல்லியிருக்காரு, அது சொல்லலாமா சார்? ஆக்சுவலாக ஆடியோ லான்ச்சுக்கு வச்சிருக்கலாம், பட் பசங்களுக்காக.
தாராளம். அப்படியே எடுத்து விடுங்க sir.
Never ever underestimate. I'm a rare edition. <laughs> I think it's the right time for you. So I'm really happy. Um, Thirukonan sir திருப்பி I think பேக்னு சொல்ல முடியாது, is come in a different form. So ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அது. And plus as all said, நான் ஃபர்ஸ்ட் நீங்க பாட்டு கேட்டீங்க. Thanks to Dhanush brother. ஆக்சுவலாக இது ஆடியோ லான்ச்ல பேச வேண்டியது, பட் உங்களுக்கு மு- உங்களுக்கு உங்களுக்கு முன்னாடி சொல்றேன். Because அந்த பாட்டை வந்து சோல்ஃபுல்லா ஆக்குனது Dhanush brother. His voice is amazing. L அவர் பாடின பாட்டை எல்லாமே நம்ம முணுமுணுக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் இந்த பாட்டு வந்து ரொம்ப ஸ்பெஷலா, I think அவருக்கு பாடுறதை விட எனக்கு பாடும்போது ரொம்ப டைம் எடுத்து பண்ணாரு. So thanks to him. And அவர் ஒத்துக்கினது ரொம்ப ரொம்ப ஆஹ், சந்தோஷம்.
Wow wow.
அண்ட் சாம் பிரதருக்கு ஒரே ஒரு இதுதான் சொன்னேன். Because எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது சார் இது வந்து ஒரு ஒரு பாட்டு தனுஷ் சார் பாடினா நல்லா இருக்கும் அப்படின்னும் போது சாம்க்கு நான் கொடுத்த ஒரே ஒரு டார்கெட் தான், சாம் நான் போய் ஆப்ளிகேஷனா கேட்க மாட்டேன், நீங்க பண்ற பாட்டு அந்த டியூனு சாருக்கு பிடிக்கணும், பிடிச்சிட்டு நான் பண்றேன்னு அவரா வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த இதை பண்ணோம். அண்ட் thanks to சாம். நம்ம எல்லாருமே வந்து சாம் வந்து அவ்வளோ அழகான மியூசிக் கொடுத்துருக்காரு. இவ்வளோ இது அந்த பேட்டியில பார்க்கும்போது தெரிஞ்சு நிறைய பேருக்கு என்ன சாம்னு தெரியாதுன்னு. இப்போ உங்களுக்கு தெ எல்லாருக்கும் தெரியும் சார், கவலையப்படாதீங்க. அண்ட் இந்த படம் இந்த பாட்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னும் சாம்னா ஆர்ஆர்னு வாங்க இல்ல, இந்த படத்துக்கு இந்த படத்துக்கு அப்புறம் பாடல்கள்ல சாம் வந்து will kick as பண்ணுவாரு. So it is wonderful working with this whole team. எங்களோட கோ டைரக்டர்ஸா இருக்கட்டும், எங்க காஸ்டியூம் டிசைனர்ஸா இருக்கட்டும், எங்க one of the co director இங்க இருக்காரு நெல்சன் சாருக்கு அடுத்தபடி அவர் தான். ஸோ எங்கேயாவது நான் வந்து ட்ராக் மாறினேன், ஏன்னா because ரெண்டு கேரக்டர் ப்ளே பண்ணும் போது ரொம்ப கன்ஃபியூஸ்ட். ஏன்னா ஒரே நாள்ல வந்து ஒரு ஒன் ஹவர் இந்த கேரக்டர் ப்ளே பண்ணும், திருப்பி இமீடியட்டா சேஞ்ச் பண்ணி அந்த கேரக்டர் ப்ளே பண்ணும். ஸோ அப்போ வந்து ரொம்ப கான்சென்ட்ரேஷன் வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும். அவர் நிறைய ஷாட்ஸ் பார்த்தீங்கன்னா நைட் எஃபெக்ட். ஸோ ரெண்டு மணி ரெண்டரை மணி நைட்டு. ஸோ அப்போ வந்து ஆஹ் நான் நெல்சனை கூப்பிடுவேன். நெல்சனை கூப்பிட்டு, நெல்சா ஏதாவது எங்கேயாவது ட்ராக் மாறினா சார்கிட்ட சொல்லிடு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி we work and it was wonderful working. And எப்போதுமே ஒரு ஆக்டருக்கு சேலஞ்ச் முக்கியம். இந்த படத்துல எனக்கு அந்த சேலஞ்ச் இருந்துச்சு. அண்ட் நிச்சயமா அதை நீங்க எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். And thank you so much.
அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்த ஆடியன்ஸ் ரொம்ப லக்கி. நீங்க ரெண்டு பேரும் ஆடியோ லான்ச்ல பேசுறதெல்லாம் உங்க இப்பயே கேட்டுட்டாங்க. இதுக்கு மேல என்ன இருக்குன்னு தெரியல எனக்கு.
இல்ல, எங்க ப்ரமோஷன்ஸே இங்க தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. So thank you.
Wow, so C I D காலேஜ்ல இருந்து ஆரம்பிக்குது.
I think நிச்சயமா இது ஒரு லக்கி சாமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். So thank you so much. உங்க ரெஸ்பான்ஸோட, இந்த சந்தோஷத்தோட I'm really really happy. And again sir சொன்ன மாதிரி thanks to Bobby, எங்க ப்ரொடியூசர் பாபி சார், அண்ட் எங்களோட ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் மணி என்ன இங்கே தான் இருக்கார் அவரு, and Satish manager and creative பப்ளிசிட்டிலாம் creative பார்க்குறாரு. ஸோ எல்லாருக்குமே, ஏன்னா எல்லாருமே வந்து அவ்வளோ உழைப்பை போட்டிருக்கோம். அண்ட் கூடிய விரைவில் உங்க திரையில சந்திக்க வரோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஆடியன்ஸ் ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சா? போட்டாங்களா?
எஸ் சார், I think வந்துருச்சு, லைவ் ஆயிடுச்சு.
லைவ் ஆயிடுச்சா? இப்போ ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு தெரிஞ்சு இங்கே தான் வந்துருச்சு, அது போதும். Thank you so it was wonderful seeing you all. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரையும் பார்த்ததுல. I think you guys have fun and thank you. அந்த ஏவி சூப்பரா இருந்துச்சு. யார் எடிட் பண்ணாங்கன்னு தெரியல. It was beautiful. Thank you.
Wow wow wow, big round of applause.
ரொம்ப அழகா எடிட் பண்ணியிருந்தீங்க. Thank you. And principal சாருக்கும் இங்க இருக்க மற்றவங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். It is wonderful being here.